பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும் உங்க ஆரோக்கியத்தை சக்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் நண்பர்களே எங்க வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதி எங்க வேலூர் மாவட்ட திமுக செயலாளர் இளம்புயில் எங்கள் குடும்ப அண்ணன் மிகுந்த மரியாதைக்குரிய கூறிய தொண்டர்கள் பாதுகாவரன் அண்ணன் ஏ பி நந்தகுமார் எம்எல்ஏ அவருடைய தொகுதி அணைக்கட்ட தொகுதி அங்க எடப்பாடி பழனிசாமி அதே ஊர் ஊராக போகிறார்ல பிரச்சாரத்துக்கு அந்த பிரச்சாரத்துக்கு வந்துக்கிறார் அதெல்லாம் நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க அவர் அந்த பிரச்சாரத்துக்கு வரும்போது கூட்டத்தை உடனே அவர் அப்படியே மிரண்டுட்டார் நம்ம ஆட்சிக்கே வந்துட்டோன்னு எடப்பாடி முடிவு அப்படி நம்ம ஆட்சிக்கே வந்துட்டோம் நான் முதலமைச்சர் ஆயிட்டேன் திரு திருட ஆரம்பிச்சிடலாம் நாலு வருஷம் முதலமைச்சர் இருந்தே தமிழ்நாடு தமிழ்நாட்டை திருட்டி கொள்ளையடிச்சு கொடைநாளில் கொலை பண்ணி கொலை கொள்ளன்னு அடிச்சிட்டோம் இப்போ திரும்பி நம்ம முதலமைச்சர் ஆகிட்டோம் அடிக்க ஆரம்பிச்சிடலான்னு அந்த கூட்டத்தை பார்த்தோடனே அவர் ஒரு டிசைட் பண்ணிட்டாரு அவருக்கு அவரே வந்து டிசைட் பண்ணிட்டாரு முதலமைச்சர் ஆகிட்டோம் நம்ம உடனே ரவுடியாக மாறிட்டார் எடப்பாடி ஆமாம் இப்போ அவர் பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மனுஷன் அப்படியே சந்தோஷ கடலில் மதக்கிறார் அப்படியே அது கூலிக்கு வர கூட்டம் தானே கூட்டத்தை பார்த்தோடனே அப்படியே சந்தோஷத்தை மதக்கிறார் பேசுதலா அது அது அதிரடியாக நாங்கள் வந்துட்டா நாங்கள் வந்துட்டா நாங்கள் வந்துட்டா ஒரு மயிறை கூட வர முடியாது நாங்கள் வந்துட்டா நாங்கள் வந்துட்டா நாங்கள் வந்துட்டா சொல்ல வருகிற செய்தி இவர் எடப்பாடி அந்த கூட்டத்தில் பேசும்போது ஆம்புலன்ஸ் ஒன்று வருது இப்போது பேஷண்ட் இருக்கிற ஆம்புலன்ஸ் தான் சைரன் போடணுன்ற அவசியம் இல்லை பேஷண்ட்டை பிக்கப் பண்ண போது பாருங்க ஆம்புலன்ஸு ஒரு இப்ப அணைக்கட்டு தொகுதின்றது கிராமங்கள் சொந்த பகுதி தான் அது மலை கிராமங்கள் கூட இருக்காங்க மலை கிராமங்கள் கூட இருக்குது இப்போது ஒரு ஆம்புலன்ஸ் வந்து பேஷண்ட்டை பிக்கப் பண்ண போது பாருங்க அந்த ஆம்புலன்ஸ் சைரன் போட்டுன்னு ரொம்ப வேகமாக போனோம் ஏன்னா உயிருக்கு போராட்டிருக்கான் பேஷண்ட்டு ஒன்று ஆக்சிடண்ட் ஆகிட்டுருக்கோம் பூச்சி போறது ஏன்னா பூச்சி பாம்பு ஏன்னா கடிச்சிட்டு இருக்கோம் ஒரு பிரசவ வழியாக இருக்கும் இல்லை ஹார்ட் அட்டாக் வந்துகிட்ருக்கோம் உடம்பு சரியில்லை இல்லைன்னா மத்திலருந்து கீழே விழுந்துட்டு இருப்பாங்க ஏதோ ஒரு விபத்தில் இருப்பாங்க ஒரு அவசர தான் ஆம்புலன்ஸ் அவங்க உயிரை காப்பாற்றணும் ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் உள்ள அந்த ஆம்புலன்ஸ் போய் ஆகணும் அவ்வளோ வேகமாக போகும் ஆம்புலன்ஸ் அப்போ சைரன் போட்டுன்னு போனால் இப்போ எல்லாம் வழி விடணும் அப்படி ஒரு பேஷண்ட்டை ஏற்றதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வருது ஒரு கூட்டத்தில்

நித்திராத வண்டியை நித்ராத ரவுடியா ரவுடியாரு அதாவது முப்பது கூட்டத்துல ஆம்புலன்ஸ் ஒரு நீங்க வந்து இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு போறீங்க தொடர்ந்து பிரச்சாரத்தை போயிட்டு இருக்கீங்க இப்ப நீங்க ஒரு ஊருக்கு வரீங்கன்னு வச்சீங்க எடப்பாடி இப்போ ஒரு ஊருக்குள்ள நுழையும் போது என்ன சொல்றது ஒரு ஊருக்குள்ள நுழைறீங்க நீங்க ஊருக்குள்ள நுழைஞ்சு கூட்டம் கூடன உடனே அப்ப நீங்க வந்து கடவுள் அப்படியே விஷ்ணு பகவான் நீங்க எடப்பாடி வந்து விஷ்ணு பகவான் நீங்க அப்படியே ஆமா இவர் கடவுள் இவர் தமிழ் கடவுள் முருகன் விஷ்ணு பகவான் வெங்கடாச்சதபதி நம்ம முனீஸ்வரன் இவர் நம்ம குலதெய்வம் இவர் இவர் ஊருக்குள்ளே நுழைஞ்சவுடனே எந்த ஆக்சிடெண்ட் ஆகாது அந்த ஊரில் எந்த பூச்சி பாம்போ எதுவும் கடிக்காது யாருக்கும் பிரசவ வலி வராது யாருக்கும் ஹார்ட் அட்டாக் வராது எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்பாங்க எடப்பாடி வந்து போகிற வரைக்கும் யாரும் சீரியஸாக மாட்டாங்க ஆம்புலன்ஸ் தேவைப்படாது எடப்பாடி போயிட்டு பிறகு எடப்பாடி போயிட்டு பிறகு அப்புறமா அவங்களெல்லாம் உடம்பு சரியில்லாத போயிருக்காங்க ஏன்னா எடப்பாடி வந்தாருன்னா அந்த ஊர்ல எதுவும் ஒன்னும் நடக்காது அதனால ஆம்புலன்ஸ் இல்லையோ தேவையில்லையோ ஆம்புலன்ஸ் போற வழியில நீங்க பேசிட்டு இருக்கீங்க ஒரு ஒதுக்கு பொறுமா நினைச்சு மக்களுக்கு இடைஞ்சு இல்லாம ரோட்ல நின்னு பேசுறீங்க நீங்க தலைவர் விட்டு வச்சுக்கிறார் தளபதி ரோட்ல நின்று நீங்க ஆம்புலன்ஸ் போற வழியில நீங்க பேசிட்டு இருக்கீங்க ஒரு பேஷண்ட் ஏற்றத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போனா அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழி விடணும் அப்ப நீ பேசி நின்றா அவனுக்கு உடம்பு சொல்லலாம் ஆம்புலன்ஸ் நின்றுமா அப்போ அவன் அவன் உயிருக்கு யார் உத்தரவாதம் அப்புறமா என்ன சொல்லுவேன் நீ எடப்பாடி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சரியா செயல்படல திமுக ஆட்சியில திராவிட மாடல் அரசு இது விடிய அரசு ஆம்புலன்ஸ் நேரத்துக்கு போல அவன் செத்து போட்டானா நீ ஆம்புலன்ஸ் விட மாட்டேன்றிய என் கூட்டத்துல வேணும்னு ஆம்புலன்ஸ் விடுறாங்க நாங்க ஏன் திராவிட மாடல் அரசு திமுக அரசியா உன் கூட்டத்துல எடப்பாடி கூட்டத்துல வேணும்னு ஆம்புலன்ஸ் சொன்னோம் நீ எடப்பாடி ஊர் ஊரா போய் பேசுறதுனால திமுக கடுகளவு கூட எந்த விதமான பாதிப்பு கிடையாது உன்னுடைய பிரச்சாரத்தால திராவிட மாடல் அரசுக்கு எந்த விதமான பாதிப்பு கிடையாது மக்கள் எல்லாம் ஒண்ணு ஜோக்கர் மாதிரி பாக்குறாங்க எடப்பாடிய சிரிக்கிறாங்க கூட்டம் கூடிட்டா என்ன கூட்டம் எடப்பாடி கூடுற கூட்டம் என்ன கூட்டம் குடியாத்துக்கு வந்த குடியாத்துல இருந்து அதே கூட்டத்தை காட்பாடி கூட்டு போறாங்க காட்பாடியில் கூட்டத்தை வேலூர் கூட்டு வராங்க வேலூர்ல இருக்கிற கூட்டத்தை அணைக்கட்டு கூட்டு வராங்க இப்படி இதே கூட்டம் எல்லா ஊரும் அதே ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல எல்லா டிஸ்ட்ரிக்ட் வேறன்னா எல்லா ஊரும் ஒரே கூட்டம்தான் என்ன என்ன உன்ன உன்னை எடப்பாடி ஒரு பெரிய தலைவர் தலைவர் தளபதி ஸ்டாலின் இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வரப்போகிற அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவரா மக்களின் முதல்வரா ஜெயலலிதா காலில் போய் உளுந்து மன்னிக்கணும் ஜெயலலிதா காலில் விழுந்தாலும் தப்பு இல்ல ஜெயலலிதாவை கொலை பண்ண ஜெயலலிதாவை கொலை பண்ண கொலகாரி சரிகாரி சூன்யகாரி திருடி திருட்டு முண்ட அவ சசிகலா கால்ல போய் உளுந்து அவ சசிகலா கால் செருப்புல ரெண்டு கண்ணை ஒத்தி சசிகலா கால் செருப்பை கெட்டியா புடிச்சுக்கினு சசிகலா கால் செருப்பு போட்ட பிச்சை எடப்பாடி பழனிசாமி உனக்கு மூலமச்சர் பதவி சசிகலா காலில் விழுந்து சசிகலா கால் செருப்பு போட்ட பிச்சை எடப்பாடி பழனிசாமி நீ முலமைச்சர் நீ ஒன்னும் தலைவர் கிடையாது உன் கூட்டத்துல போய் ஆம்புலன்ஸ் விட்டு டிஸ்டர்ப் பண்ணும் நீ எவ்வளவுக்கு பேசறியோ திமுக கவர்மெண்ட பத்தி முதலமைச்சர் தலைவர் தளபதி பத்தி நீ எவ்வளவு எவ்வளவு பேசுற எடப்பாடி பழனிசாமி அவ்வளவுக்கு அவ்வளவு திராவிட மாடலரசுக்கு பிளஸ் உன்னை மக்கள் ஜோக்கரா பாக்குறாங்க என்ன நீ உன் கூடுற கூட்டம்னா ஒரு கூட்டத்துக்கு ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் எடப்பாடி பழனிசாமி கூட்டத்துக்கு வந்து நீங்க டெம்போ டிராவலர்லாம் அதுல இதில் ஏத்தி வந்துடுறாங்க ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் ஆஃப் மட்டன் பிரியாணி நல்ல சிக்கன் எல்லாம் கிடையாது ஆஃப் மட்டன் பிரியாணி ஆஃப் மட்டன் பிரியாணி அப்ப சூடா பண்ணி அங்க இருக்கிறான் அந்த ஊர்கார்ட்ட ஆஃப் மட்டன் பிரியாணி குவார்டர் சரக்கெல்லாம் கிடையாது நல்ல ஒரிஜினல் டூப்ளிகேட் எல்லாம் கிடையாது எனக்கு வரது எடப்பாடி இல்ல நல்ல ஒரிஜினல் நல்ல ஒரிஜினல் ஆஃப் சரக்கு இதுக்கு வச்சு கூட்டு வராங்க கூட்டு வராங்க அது ஒரு பெரிய கூட்டம் அது அதுல நீங்க பேசுறது எங்களுக்கு என்ன பாதிப்பு வந்துட்டு போது நாங்க ஆம்புலன்ஸ் விட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்றதுங்க ஆம்புலன்ஸ் நாங்க டிஸ்டர்ப் பண்றதுங்க நீ ஆம்புலன்ஸ் போற இடத்துல எடப்பாடி நீ பேசுற ஆம்புலன்ஸ் போற இடத்துல எடப்பாடி நீ பேசுற ஒதுக்குப்பூர்வமா பேசணும் இப்போ நீ பேசுறீங்கன்றதுனால ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா அப்ப போக கூடாதா அது ரவுடித்தனமா நடந்துகிறாரு எடப்பாடி அவங்க பாத்தீங்க ரியாக்சன் அவங்க கீழே இருக்கிற கட்சிக்காரன் கத்தனா அதுவே தப்பு தான் நீ எடப்பாடி மேல இருந்து நீ கத்துற எடப்பாடி நீ மேல இருந்து நீ கத்துற நித்தவன நித்த யாரு யாரு நித்த இதே வேலையை போச்சு முப்பது கூட்டமா இப்படியே வரானுங்க பேஷண்ட் இல்லாத ஆம்புலன்ஸ் வரான் ஒண்ணு அவனுங்க அந்த கட்சிக்காரனுங்க ஆம்புலன்ஸ் அடிச்சு ஆம்புலன்ஸ் சேதப்படுத்தி அந்த பள்ளி உண்டானது போயிரு வண்டி அது அந்த ஆம்புலன்ஸை சேதப்படுத்தி ஆம்புலன்ஸுடைய அந்த டிரைவருடைய அந்த ஐடென்டி கார்டெல்லாம் கிழிச்சு போட்டு அப்புறம் போலீஸ் பாதுகாப்பா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை போலீஸ் பாதுகாப்பா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை கொண்டு போய் கூட்டத்து மேலே விட்டுருக்காங்க அதாவது அவர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கூலிக்கு மாறடிக்கிற கூட்டத்தை பிரியாணிக்கும் சரக்குக்கும் ஆயிரம் ரூபாய் பணத்துக்கும் கூட்டின கூட்டத்தை பார்த்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு தலையும் உள்ள காலம் ஓடலுங்க எடப்பாடி பழனிசாமிக்கு தலையொடல காவல்து முதலமைச்சராகவே கமிட் ஆயிட்டாரு நான் எடப்பாடி ஒன்று சொல்றேன் இரநூறு தொகுதி திமுக தான் ஜெயிக்கும் இந்த கூட்டணியெல்லாம் உடைக்க முடியாது உன்னை நம்பியெல்லாம் பின்னால் யாரும் வரமாட்டாங்க புரியுதா இந்த கூட்டணியை உடைக்க முடியாது இன்னும் கட்சி உங்க விட்டுகிற கட்சி இன்னும் இங்கு ஒன்று வந்துட்ட மாதிரிதான் கணக்கு அதை நான் சொல்லக்கூடாது இன்னும் ஹவுஸ்ஃபுல் இங்கிருந்து யாரும் வெளியே போக மாட்டாங்க இன்னும் பல கூட்டணி எங்கள்கிட்ட வரன்னுட்டு இருக்காங்க ஸோ நீ என்ன தான் அந்த பல்ட்டி அடித்தாலும் எடப்பாடி பழனிசாமி இன்னும் ஆயிரம் முறை அமித்ஷா காலில் போய் விழுந்தா கூட எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றது நரேந்திர மோடி காலை போட்டோ எடுத்து வச்சுன்னு தினம் பாலாபிஷேகம் பண்ணாலும் எடப்பாடி பழனிசாமி என்ன மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதாவே உயிரோடு வந்து மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே உயிரோடு வந்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணாலும் நீ ஜெயிக்க முடியாது நீ எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாது

பாய்ஸ் கார்டன்ல கால் மேல கால் மேல கால் போட்டு உட்காந்துன்னு பிரதமர் மோடியை வீட்டுக்கு வர வச்சிச்சு லேடியா மோடியான்னு பேசி மோடியை வீட்டுக்கு வர வச்சிச்சு அந்த அம்மா இந்த இடத்துல நீ உக்காந்துன்னு மானம் மரியாதை எல்லாம் போதியா மானம் மரியாதை எல்லாம் போதிய இதுல பெரிய கட்சி அவங்க கூட்டணிக்கு வரும்போது யாரை சொல்றது அவன் நடிகர் விஜய அவன் திரிஷா கிரிஷா மரிஷா ரிக்ஷா அவன் பாட்டுக்கு பனி ஒரு பங்களால ஆறு மணி ஆனால் சரக்கு போட்டு சும்மா பொம்பளைங்களோட டான்ஸ் ஆடினா அவன் ஒர்க்கு இன்னும் பாலிடிக்ஸ் பண்ணுங்க அவனை கூப்பிடுறான் இந்த ஆளு எடப்பாடி எவ்வளவு பெரிய கட்சிக்கு நீ அண்ணா திமுக தொண்டை எவ்வளோ ஒரு கொள்கை உறுதியான தொண்டை இந்த எடப்பாடி பழனிசாமி ஏங்க இந்த எடப்பாடி பழனிசாமி அவன் எங்கிட்ட பெரிய கட்சி வரப்போகுது பல கட்சிகள் சிறிது முப்பத்தி ரெண்டு பல ஒரு மயிறு கட்சி வராது உனக்கு இருக்குது என்னான்னு கேட்டால் பிஜேபி தான் எத்தால கட்டனா நான் உன்னால கட்டேன் எத்தால கட்டேன்னா அவன் நான் உன்னால கட்டணும் உன்னால பிஜேபி கட்டான் பிஜேபி நீ கட்ட நீ எதிர்கட்சி அந்தஸ்தோடு வரப்போறதில்ல அப்புறம் ஏன் நாங்க உன்னை பார்த்து பயப்படணும் அப்புறம் நாங்க ஏன் ஆம்புலன்ஸ் உள்ளே போடணும் ரவுடியா மாறிட்டார் அப்படியே அப்படியே பில்டப் ரவுடி ஒரு படத்துல ரவுடிகளெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும் போலீஸ் வந்து அப்படியே வடிவேல் என்னன்னு டீக்கல்ல பார்த்த உடனே வடிவேல் ஓடி போய் அந்த வண்டியில் ஏறுவார் ஏன்னா வடிவேல் எல்லாட்டி நான் ரவுடி ரவுடி பில்டப் பண்ணுவார் பஜார்ல அப்படி ஏறின உடனே போலீஸ் அந்த இனியான வண்டியில ஏறி கிளிய இறங்கல நானும் ரவுடியா ஏ நீ ரவுடி இல்ல பாத்தே ஓ நான் ரவுடியா நான் ரவுடியா கமிட் ஆயிட்டயா இப்ப நீ உட்டு எனக்கு வீக்னஸ் ஆயிடா நானும் வரையா சரி வண்டி வர போலீஸ் அப்ப வடிவேல அந்த வண்டியில ஏறிடு நானு ரவுடி நானு ரவுடி நானு ரவுடி நானு ரவுடி ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் நானு ரவுடி நான்கு ரவுடி நானு ரவுடி ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன் நாய் சேகர் நாயு சேகர் நாயு சேகர் வடிவேல் நானு ரவுடின்னு வண்டி ஏறி போற மாதிரி இப்ப அந்த பஸ்ல வராருல அந்த நாய் பிடிக்கிற வண்டி மாதிரி ஒரு பஸ்ல வர இருப்பாரு எடப்பாடி பா ரவுடி வடிவேல் மாதிரி தானே ரவுடியா கமிட் ஆயிட்டு ஏ ஆம்புலன்ஸ் யார் யாரு வரது கூட்டத்துக்குள்ள யார் யாரு வரது ஏ கூட்டத்துக்கு வருது டிரைவர் இல்லாத ஆம்புலன்ஸ் டிஸ்டர் இன்னொரு முறை டிரைவர் இல்லாத இந்த டிரைவர் இந்த பேஷண்ட் இல்லாத ஆம்புலன்ஸ் இந்த பேஷண்ட் இல்லாத ஆம்புலன்ஸ் டிரைவர் ஓட்டிங்கல்ல இந்த மாதிரி பேஷண்ட் இல்லாத ஆம்புலன்ஸ் இன்னொரு முறை டிரைவர் என் கூட்டத்தில் ஓட்டினா அந்த டிரைவர் பேஷண்டா போவோம் ஹாஸ்பிட்டலுக்கு சொல்றது யாரு ஒரு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச்சு எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு நீ கீழே இறங்கி ரவுடி தனமா ரவுடி என்ன ஒரிஜினல் ரவுடி இல்ல நாயசேகர் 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 நானரோடி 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 நாயசேகர் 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 நானரோடி நானரோடி அந்த நாயசேகர் ரவுடியா மாறி எடப்பாடி அந்த நாயசேகரா மாறி எடப்பாடி இன்னொரு முறை பேஷண்ட் இல்லாத ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா என் கூட்டத்துக்குள்ள யார் சொல்றது எடப்பாடி பழனிசாமி இன்னொரு முறை பேஷண்ட் இல்லாத ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள வந்தா இந்த டிரைவர் பேஷண்டா இந்த ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போவான்னு நீ மறிய எடப்பாடி நான் எடப்பாடிக்கு பழனிசாமிக்கு சொல்றேன் நடைபெறுவது திராவிட மாடல் அரசு உன் கூட்டத்துல ஆம்புலன்ஸ் விட்டு டிஸ்டர்ப் அவசியம் இல்ல நான் தான் உன்னுடைய பிரச்சாரம் எங்க மயிருக்கு சமானம் எங்க தளபதி கால் தூசிக்கு சமானம் நீ பிரியாணிக்கும் சரக்குக்கும் ஆயிரம் ரூபாய் பணத்துக்கும் நீ கூட்டத்தை சேர்த்து அந்த கூட்டத்தை பேசுற எடப்பாடி பழனிசாமி உங்களுடைய பிரச்சாரத்தை எங்களுக்கு எந்த பாதிப்பு இல்ல

ஏத்த போற ஆம்புலன்ஸ் அது பேஷண்ட்டை ஏத்தின்னு வரதை விட பேஷண்ட்டை ஏத்தின்னு வர வேகத்தை விட ஒரு பேஷண்ட்டை ஏத்த போற ஆம்புலன்ஸ் இன்னும் வேகமா போனோம் சும்மா ஒரு ஆம்புலன்ஸ் பேஷண்ட்டை இறக்கிட்டு காலியா ஆம்புலன்ஸ் போகும்போது அவன் சைரன் போட்டு பாஸ்ட்ல போனானா அவன் வேலையே போயிடும் இது சட்டத்தில் இருக்குது நீ முதலமைச்சர் நாட்டில் இருந்து இல்ல நீ இருந்து இல்ல இன்னைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சிறப்பா செயல்படுறது இந்தியாவில எங்கன்னு கேட்டா தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசுல உன் ஆட்சியில போன் பண்ணா அவன் செத்து போட்டு அவன் கருமா தான் நூத்தி எட்டுல எங்க ஆட்சியில் அப்படி இல்ல திராவிட மாடலர் தலைவர் தளபதி முதலமைச்சராக இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் போன் பண்ணா அந்த உயிரை காப்பாற்றுவாங்க அப்படிப்பட்ட நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அது சைரன் போட்டு வேகமா வருதுன்னா அது பேஷண்டை ஏத்த போறது நீ ஊர் ஊரா போனா நீ வந்தவ நீ ஊர் ஊரா போயிருந்தா நீ போற ஊர்ல யாரும் ஒண்ணு ஆவாதா நான் அப்படி உன்னுடைய கூட்டத்துல நான் சொல்றேன் நீ சொன்ன எடப்பாடி பழனிசாமி இனிமே வந்து நான் பேசுற கூட்டத்துல பேச முடியாத ஆம்புலன்ஸ் டிரைவர் பேசண்டா போவான் ரவுடித்தனமா மிரட்டி வச்சிருக்கலாம் நீ டிரைவர நான் சொல்றேன் எடப்பாடிக்கு குடியாத்த கும்பரம் சொல்றேன் தில்லா சொல்றேன் திமுக பிளட்டுடா திமுக பிளட்டு தளபதி தொண்டன் அண்ணன் உதயநிதி தொண்டன் நான் சொல்றேன் இன்னொரு முறை எடப்பாடி பழனிசாமி ஊன் கூட்டத்துல பேஷண்ட் ஏற்றத்துக்கு ஆம்புலன்ஸ் போது அந்த ஆம்புலன்ஸ் நித்தி கலாட்டா பண்ணினா நீ பேஷண்ட் அதே ஆம்புலன்ஸ்ல போவே இல்ல டெட் பாடியா அதே ஆம்புலன்ஸ்ல போவே எடப்பாடிக்கு நாவடக்கம் தேவை நாவடுக்கம் தேவை எடப்பாடி இன்னொரு முறை உன் கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் நீ தடுத்தான்னு வச்சுக்கோ நீ சொன்ன இல்ல பேஷண்ட் இல்லாத ஆம்புலன்ஸ் என் கூட்டத்துக்குள்ள வந்தா அந்த டிரைவர் பேஷண்டா போவானு உன் கூட்டத்துல பேஷண்ட் ஏத்த போற ஆம்புலன்ஸ் நீ தடுத்தா நீ தடுத்து எடப்பாடி நீ பேஷண்டா போவ இல்ல நீ டெட்பாடியா போவ உஷார் பி கேர்ஃபுல் வணக்கம் நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன் குடியாத்தம் குமரன்